பயிற்சி நாலு புள்ளி மூணில் இருக்க சிக்ஸ்த்து சம். பதிமூணு ஒன்று பை மூணு சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ஆனது நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக மாறும்? ஓகேவா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து என்ன பண்ணிக்கலாம்? குறுக்க பெருக்கி கூட்டியிருக்கு. முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்று நாற்பது டிவைட் பை மூணு. ஓகேவா? அரை ஆண்டுக்கு ஒரு முறை, அதுக்கான formula A is equal to P of one plus R divide by two hundred power two n. Amount நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இங்கே மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஒன்று ப்ளஸ் நாற்பது டிவைட் பை மூணு இன்ட்டு இரநூறு. இது அப்படியே நாற்பது மூணு கீழே தானே வரும், மூணு இன்ட்டு இரநூறு டூ என். இது அப்படியே இது அப்படியே வரும், இப்படியே வரும். அறநூறு நாற்பது, அறநூறு ப்ளஸ் நாற்பது அறுநூற்றி நாற்பது டிவைட் பை அறநூறு power two n. Zero zero cancel ஆயிரும். இங்கே முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு, முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது, இங்கே பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பாஞ்சு ரெண்டு முப்பது. ஓகேவா? அப்படியே வந்துருச்சு. நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, பதினாறு ரூபாய் பதினஞ்சு டூ பவர் என்ன. இது வந்து இதோட மல்டிப்ளிகேஷன் இதுதான். பதினாறு இன்ட்டு பதினாறு இன்ட்டு பதினாறு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு பதினஞ்சு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகே, பதினாறு இன்ட்டு பதினஞ்சு டூ பவர் என். இதை எப்படி எழுதலாம்னா பதினாறு டிவைட் பை பதினஞ்சு ஹோல் கியூப்னு எழுதலாம். இங்கே பதினாறு டிவைட் பை பதினஞ்சு டூ பவர் என்ன எழுதலாம். பேஸ் வந்து சேமாக இருக்கா? அப்போ ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணலாமா? அப்போ மூணு equal to two n. Okay, அப்போ என் ஈக்குவல் டு என்னது? Three by two. அப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? One point five. Answer வந்து என்னது? One point five. One point five ஆண்டுகள். இதுதான் இங்கே வந்து கேன்சல் பண்ணி போட்டிருக்கேன், வகுத்து போட்டிருக்கேன். ஓகே, அடுத்த சம். ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று ஆண்டுகளில் வட்டி வீதங்கள் முறையே பதினைந்து சதவீதம், இருபது சதவீதம் மற்றும் இருபத்தி ஐந்து சதவீதம் எனில் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. ஓகேவா? இது வந்து தொடர்ந்து மூன்று சதவீதம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான formula A is equal to P of one plus A by hundred, one plus B by hundred, one plus C by hundred. ஓகேவா? இதில் வந்து ஏன்றது என்னது? பதினஞ்சு, பின்றது என்னது? இருபது, சின்றது என்னது? இருபத்தி அஞ்சு. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதினஞ்சாயிரம். இதை அப்படியே தூக்கி இதில் அப்படியே எழுதிட வேண்டியதான். Okay, A is equal to பதினஞ்சாயிரம் இன்ட்டு அப்படியே குறுக்க பெருக்க குறுக்க பெருக்கி கூட்டி எழுதியிருக்கோம். நூற்றி பதினஞ்சு ரூபாய் நூறு, நூற்றி இருபது ரூபாய் நூறு, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் நூறு. இப்போ இதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணலாம். இந்த மூணு ஜீரோக்கு கீழே இருக்க மூணு ஜீரோ, இங்கே மேலே இருக்கிறதுக்கு இது வந்து கேன்சல் பண்ணிடலாம். இங்கே இருபத்தஞ்சி இன் இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, இருபது இன்ட்டு அஞ்சு இருபது நூறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, நாலஞ்சு இருபது. ஓகேவா? அப்படியே இங்கே முன்னாங்க பன்னெண்டு, ஒரு நாங்க நாலு. ரிமைனிங் என்னென்ன இருக்குது? பதினஞ்சு இன்ட்டு நூற்றி பதினஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு. ஃபுல்லாக பெருக்கு நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. நமக்கு வந்து என்ன வேணும்? கூட்டு வட்டி மட்டும் தான் வேணும். பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு தெரியுமா? அப்போ அதுக்கான ஃபார்முலா என்னது? C A is equal to A minus B. ஏன்றது இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க அமௌண்ட்டு, பின்றது நம்ம பிரின்சிபல் அமௌண்ட். இதில் வந்து மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்குது? பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. அப்போ ஆன்சர் வந்து என்னது? பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகே.